காலபுருஷனுக்கு 10வது வீடாக அமைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் துளி அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காத, மற்றவங்களை பார்த்து பொறாமப்படாத, தான் உசுரே போனாலும் பரவாயில்ல மற்றவங்களுக்கு உயிர் போகிற நிலமையிலையும் கூட உதவி செய்யக்கூடிய உன்னதமான உள்ளம் படித்த மகர ராசிக்கு அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இப்போ இந்த பதிவு எதுக்குமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு, உங்களுடைய தலையெழுத்து நிறைய இடங்கள்ல புலம்புனீங்க இல்லையா, அழுது தவிச்சிங்க இல்லையா, என்னடா பிரம்மா என் தலையில் என்னதான் எழுதி எனக்கு அனுப்பிச்ச, எனக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டத்தை அடுக்கடுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கிற, யாரை நான் நம்புறது, எந்த இடத்துல போனாலும் ஏதாவது ஒரு வகையில் எனக்கு அடுக்கடுக்காக இல்லை கொத்து கொத்தாக பிரச்சனையை கொடுக்குறியே, முடிச்சு மேலே முடிச்சு, வாழ்க்கையில் சிக்கல் மேலே சிக்கல், வாழ்க்கையே சிக்கலாக போயிட்டுருக்கு. சனி பகவானை அதிபதியாக கொண்டதுனாலேயே என்னவோ எனக்கு விடாதோ அப்படின்னு தோணுது. விடாத கருப்புங்கிற மாதிரி விடாத சனியோ, நான் உண்மையாக தான் இருக்கேன், நேர்மையாக தான் இருக்கேன், என்னோட உழைப்பால் உயரணும்னு தான் நினைக்கிறேன், தெய்வமே கடவுள்கிட்ட வேண்டலான்னு கூட நான் என்னை வேண்டுறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், மழை மாதிரி பெய்யணும், உலகத்தில் யாருமே கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுன்னு நான் வேண்டுறேன். என்னை மட்டும் ஏன் ஒரு அந்த மாதிரி நான் வேண்டுறதுனால எப்படி இருக்கணும், நான் மற்றவங்கள மாதிரி சுயநலமாக இருக்கணுமோ, இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள பல கேள்விகள். இதுக்கு யார் பதில் சொல்லுவா? நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்படி உங்களுடைய தலையெழுத்தில் பிரம்மன் என்னதான் எழுதி அனுப்பிச்சிருக்காரு, அதை எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் யார், எந்த விஷயங்களில் நீங்கள் தொடர்ந்து சிக்கலை சந்திச்சுட்டு வர்றீங்க, தோல்விகளை சந்திச்சுட்டு வர்றீங்க, எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டா, எந்த தெய்வத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா, எந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் செஞ்சால், எந்த மாதிரி சூட்சமங்கள் உங்களுக்கு உதவி செய்யும், இப்படி வாழ்நாள் முழுக்க எந்தெந்த இடங்கள் உங்களுக்கு சாதகம் பாதகங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய பதிவாக தாங்க இது இருக்கும். தொடர்ந்து இந்த பதிவின் காரணமாக இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இதில் பதில் இருக்குங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நிறைய இடங்களில் சில விஷயங்களை புகுத்தி இருப்போம். உழைப்பின் உன்னதத்தை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ராசி மகர ராசி. சொல்லுவாங்களே, மற்றவங்க சோம்பேறியாக இருக்காங்களா அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லா ராசியும் உழைக்கக்கூடியவங்க தான். ஆனால் மகர ராசி கொஞ்சம் ஓவர் டைமாக உழைப்பாங்க, உயர்வுக்கு கொஞ்சம் ஓவர் டைம் கொடுப்பாங்க இல்லையா? என்னடா இவன் ஒரே இடத்துல பல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கிறானா பாரு இப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் தாங்க வருவாங்க. மகர ராசி ஒரு இடத்துல இருக்குது, அந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா யார் மூஞ்சி முகரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பட்டு படார்னு பேசிடுவாங்க, நீ செய்யறது தப்புப்பா அப்படின்னு போயிடுவாங்க. அவங்களால கோடி ரூபாய் ஆதாயம் வரட்டுமே, அது இவங்களுக்கு தேவை கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு கேவலமான காசு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அட எவ்வளவு பெரிய பணக்காரனா, எனக்கு என்னடா போடா அப்படிங்கிறதும் இவங்க தான். தைரியசாலிங்க. யாராக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. எந்த ஒரு ஆதாயத்துக்காகவும் இந்த மற்றவங்களுக்காக இந்த ஜால்ரா அடிக்கிற பழக்கம்லாம் இந்த மகரத்துக்கு கிடையவே கிடையாதுங்க. அதனால தான் இவ்வளோ பேர் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது அந்த பக்கத்தில் எழுதிக்கோங்க. ஆனால் கஷ்டப்பட்டாலும் மனநிறைவோடு வாழக்கூடியது மகரம். நான் யாரோட சோத்துலேயும் மண்ணை போடலை, என் சோத்துக்கு நான் உழைச்சிக்கிறேன். இப்படி வாழ்கிறீங்க இல்லையா, தெய்வ பிறவி தாங்க நீங்கள். இது வந்து நீங்களே தோள் தட்டிக்க வேண்டிய விஷயம். அட போமா, ஏதோ நீ பேசுகிறது கேட்குறப்ப காதில் தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குது, எங்களை நீ எங்கேயோ இருந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு நீயாவது புரிஞ்சுக்கிட்டியே நன்றி அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களை பற்றி பேசுகிறது எனக்கு புண்ணியங்க. ஏன்னா நல்லவங்களை பற்றி பேசுகிறது, நல்லவங்களை பற்றி நாலு விஷயம் சொல்கிறது நமக்கு புண்ணிய கணக்கில் தான் வந்து சேரும். அம்மா ரொம்ப தூக்கி நடக்க வேண்டியதை சொல்லுமா, நாங்கள் படுற கஷ்டமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சுமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் எப்படிங்க மறுக்க முடியும்? சரி, உங்கள் ஜாதகத்தில் என்ன தான் இருக்குமா, நம்ம போய் எந்த ஜோசிட்ட கொண்டு போய் காட்டுறது, இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சுருவோம். பொதுப்படியாக சொன்னால் மகர ராசிக்காரர்களுக்கு 70% நான் கணிச்சு சொல்கிறேங்க. வாழ்நாள் முழுக்க பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் உங்கள் தலையில் என்ன எழுதியிருக்காருங்கிறத நான் கணிச்சு சொல்கிறேன். மீதி 30% அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக கட்டத்தை பொறுத்து மற்றதை கொடுக்குங்க, மாற்றத்தையும் கொடுக்கும். 70% அப்படிங்கிறதே மேக்சிமம் ஸ்கோர் தானே, அதை வச்சு நம்ம அழகாக சமாளிச்சிடலாம். 10 பைசா செலவு பண்ண வேணாம், நான் இருக்கேன் உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் சனி திசை, சுக்கிர திசை, புதன் திசை இந்த 3 கிரகங்கள் வளம் பெற்றிருந்துட்டா உலகத்தையே ஆளக்கூடிய அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை செழிக்குங்க. இப்போ ராசி புருஷன்கிட்ட 10வது வீடு மகர ராசி. சக்கரம்னு பார்த்தோன்னா 270லிருந்து 300 வரையிலான ஆரங்களை உள்ளடக்கியது. ஏமா இந்த கணக்கெல்லாம் சொல்கிறேன்? ஆமாங்க, கணக்கு இல்லாமல் எதுவுமே கிடையாது. இதோட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா கடல் வீடுன்னு சொல்லுவோம். ஓயாமல் கடலில் எப்படி வந்து அலை அடிச்சுட்டே இருக்கோ அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுடைய மனசில் புதிய சிந்தனைகள் உருவாகிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி கடலடை என்ன பண்ணுது, ஓஞ்சு நிற்கிதா? தூங்கும்போது கூட இவங்களுக்கு சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இந்த கனவு அதிகமாக காணக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருப்பீங்க. எப்போவுமே புதுசு புதுசாக ஐடியா சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி புதுசு புதுசாக ஐடியா வந்து மற்றவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. கற்பனை வளம் மிகுந்தவங்க, எப்போவுமே எதுக்காகவும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஒருவேளை தோல்வி அடைஞ்சிட்டா கூட அதில் பாதாளத்தில் உங்களை வந்து தூக்கி தொப்புன்னு போட்டாலும் சரி, மறுபடியும் விழுந்த வேகத்தில் எழுந்திருக்கக்கூடிய வல்லமை படைச்சவங்க.
நீங்கள் ராசிக்கு அதிபதி சனி அப்பப்போ ரொம்ப பயங்கரமான அதிபதி கொண்டிருக்காங்க இல்லையா அப்படின்னு பார்த்தோம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதிகமான இரக்க சுபாவத்தை கொடுக்கக்கூடியது சனி பகவான் தான் நிற்கிறாரு. பார்க்குறதுக்கு எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சட்டுன்னு அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. மகரத்துக்கெல்லாம் கொஞ்சம் பேசி பாருங்களேன், உண்மையாக தான் பேசுவாங்க, திடீர்னு கண்ணில் தண்ணி வந்துடும். இது ஆண்கள் பெண்கள் நல்லா பிரித்து பார்க்க முடியாதுங்க. 60 வயசு ஆளாக இருந்தாலுமே கூட சரி அழுதுருவாங்க. என்னடா உண்மைக்கு புறம்பாக பேசுகிறாங்க, இவ்வளவு அநியாயமாக நடந்துக்கிறாங்களே, இவங்களால் தாங்க முடியாது. மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையானவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மனித நேயத்தோடு செயல்படணும்னு விரும்புவாங்க. தான் மட்டும் இல்லை, தன்னை சுற்றி இருக்கவங்களும் அப்படி தான் நினைப்பாங்க. இப்படி சனி பகவான் யாருங்க? நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடியவர். நீ என்ன பண்ணுறியோ, நல்லது பண்ணால் நல்லது, கெட்டது பண்ணால் தண்டனை. ஸோ வினை பயனை நடைமுறைப்படுத்துவது சாமர்த்தியமான விஷயங்களுக்கு தெய்வம்னா அந்த சனி பகவான். உங்கள் ராசிக்கு இவர் தலைவனாக அமைஞ்சிக்கிறது செழிப்பையும் கொடுக்கும். இவரால் எந்த நேரத்துலையும் உங்களுக்கு பாதிப்பாகாதுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நீச்சனாக இருக்கார், செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கார். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இது பகை வீடுங்க. புதனுக்கும் சுக்கிரனுக்கும் நட்பு வீடு. உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி. ஆகவே அதிக அளவிலான பணம் வச்சிருந்தாலும் திரி செலவு பணம் தேடக்கூடியதுனால இந்த மாதிரி உருவாக்குவார். அப்போ இந்த மகர ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா, கைக்கு பணம் வந்த உடனே ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி வச்சிரும். கையில் இருந்தால் செலவாகி போயிடணும். யாராவது ஒருத்தவங்க வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க, நீங்களே தூக்கி கொடுத்துருவீங்க. இதனாலேயே பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணை பற்றி சொல்லலாங்க. ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் உங்கள் வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தோன்னா கலாசாரணை மிக்கவங்களாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க, நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமைய போகுதுங்க. சைன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோயிலுங்க. இந்த மாதிரி கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா சகல நன்மைகளும் கை கொடுக்கும். அதுவும் விஷ்ணு பகவான் படுத்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அது குறிப்பாக இந்த மாமல்லபுரம் இந்த ஸ்தல சயன பெருமாள் ஒரு முறை குடும்பத்தோடு போயிட்டு வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. சிறப்பான பலன்கள் உண்டு. இந்த ராசியை சேர்ந்த உத்திரட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க திருக்கோவிலூர் அருள்பாலிக்கும் வைத மணிதி பெருமாளை வழிபாடு செஞ்சீங்கன்னா நலம் உண்டாகும். இதோட திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாளை வணங்கி வர்றதுனால நன்மைகள் உண்டாகும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பிரசித்தி பெற்ற சிக்கல் தலத்துக்கு அருகில் உள்ள ஆபரணானி அப்படிங்கிற ஊரில் அருள்பாலிக்கும் பெருமாளை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே தீர்ந்து போயிருங்க. சனி, சுக்கிரன், புதன் இந்த 3 பேருடைய பலம் சேர்க்கக்கூடிய கிரகமூர்த்திகளில் பார்த்தோம்னா இந்த மந்திரத்தை வந்து எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.
மகர ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வாழ்க்கை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. சனிக்கிழமைகளில் காலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற பூக்களை வச்சு வழிபாடு செய்யணுங்க. அடுத்ததாக குரு பகவான் வியாழக்கிழமைகளில் அதே போல் சூரிய பகவான் அனுதினம் வழிபாடு செய்கிறதுனால கல்வி, அறிவு, செல்வம் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணுங்க. அதோட வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக இருக்குங்க. ரொம்பவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.